நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க தெரிஞ்சுமே அவங்க மேலே இறக்க குணப்பட்டு கொஞ்சம் அதிகமாக எமோஷன் ஆகி ஏமாறுற ராசி தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் இல்லாத வாழ்க்கை கிடைக்குமான்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த போராட்டம் இல்லாத வாழ்க்கை இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம தைரியமாக சொல்லலாம். மற்றவங்களுக்காக வாழ்வதை விட்டுவிட்டு இவங்களுடைய வாழ்க்கையில் ஏமாற்றம் வேண்டாம்னு நினச்சிட்டு இவங்க கரெக்டாக இருந்தாலே இவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி நம்மளுடைய சபரிமலை சாஸ்தா ஐயப்பன் 18 படியில் அமர்ந்திருக்காரோ அதே மாதிரி இவங்க படிப்படியாக இவங்க கடன் அடைச்சி சூப்பராக வாழ்வாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஒரு ஏற்றம் இருக்கும். அதே போல் வெளிநாடு வெளி மாநில பயணங்கள், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது மூலமாக இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இவங்க எதிர்பார்த்த ஒரு லட்சியத்தை அடைய போகிறாங்க. ரொம்ப நாளாக மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. இதை செய்யலாமா வேண்டாமான்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நபர் உறுதியாக செய்யலாம். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிக மகிழ்ச்சியான விஷயங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. இந்த வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் நடக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் பதிவிட வந்திருக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சார் ஆக்சுவலாக உங்கள் வீடியோ பார்த்தா நம்ம நேயர்கள் ஸோ அவங்களோட கேள்விகளை இந்த வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க சார்.
ஓகே.
2026 ஆங்கில புத்தாண்டு இன்னைக்கு நம்ம பேச போகிறது பல நபர்களால், அதாவது பல நபர்களால் பல உறவுகளால் ஏமாற்றப்பட்ட ஒரே ராசி.
ம் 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 நம்மளுடைய விருச்சிக ராசி.
Super sir.
ஏன்னா பாவம் அப்படிங்கிறத விட இவங்க லைஃப்பில் நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க.
பாவம்
அதாவது தெரிஞ்சே ஏமாறுற ராசினா விருச்சிக ராசி தான். நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க தெரிஞ்சுமே அவங்க மேலே இறக்க குணப்பட்டு கொஞ்சம் அதிகமாக எமோஷன் ஆகி ஏமாறுற ராசி தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் இல்லாத வாழ்க்கை கிடைக்குமான்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த போராட்டம் இல்லாத வாழ்க்கை இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம தைரியமாக சொல்லலாம். ஆரம்பத்தில் இவங்களுடைய லைஃப்பில் இப்போ தூக்கமே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு போனாலும் சரி, எவ்வளோ தூரம் இவங்க லைஃப்பில் அதிகமாக சிந்திச்சுட்டு போனாலும் சரி, தூக்கத்துலேயும் சிந்திக்கிறாங்க. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், அடுத்த வாரம் என்ன பண்ண போகிறோம், அவன் என்ன பண்ணான், அவனுக்கு போய் உதவி செஞ்சுமே, அவன் நம்மளை கஷ்டப்படுத்துகிறானே இப்படின்னு மனசுக்குள்ள குழப்பத்தோடையே இருக்காங்க. அப்போ இந்த குழப்பமெல்லாம் இல்லாத ஒரு போராட்டம் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு இவங்க எதிர்பார்க்குற இந்த அற்புதமான வாழ்க்கை இந்த 2026 கோச்சார கிரகங்கள் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில கிரகங்கள் இவங்களுக்கு உறுதியாக கொடுக்கும்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க கடன் இந்த பிரச்சனையில் பெருசாக மாட்டிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம் ம் ஆமாம்,
ஸோ இவங்க என்ன பண்ணணும்னு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நேயர் வந்து என்ன கேட்டாங்க, கடன் பிரச்சனை தீருமா, ஸோ அது என்னதான் நான் முடிவு எடுக்கிறதுன்னு பற்றி கேட்டிருக்காங்க சார்.
ஓகே.
சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைங்கிறது ஒரு மீளா பிரச்சனை. அதாவது நம்ம விருச்சிக ராசிக்காரங்க கடன் வாங்கினாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளுடைய இலங்கை வேந்தன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில கடன் வாங்கின பிறகு தன்னுடைய எல்லா விதமான சந்தோஷத்தையும் இழந்தாரோ அதே மாதிரி தான் இவங்க கடன் மட்டும் வாங்கிட்டாங்கன்னா இவங்க லைஃப்ல ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை சுமந்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்கணும். இந்த வருடம் இல்லை, எப்பொழுதுமே. எதுக்காண்டினா இவங்க எப்படி கடன் வாங்குவாங்கன்னா யாருக்காவது உதவி செய்யறவங்க சொல்லி கடன் வாங்கிடுவாங்க, உணர்ச்சிவசப்பட்டு கடன் வாங்கிடுவாங்க, இந்த பின்மத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களில் போய் ஏமாந்து கடன் வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் மேச ராசியாக வருது. மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் தான். நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் தான். அப்போ இவங்க இவங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே மற்றவங்களுக்காக வாழ்வதை விட்டுவிட்டு இவங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றம் வேண்டாம்னு நினச்சிட்டு இவங்க கரெக்டாக இருந்தாலே இவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். கடன் வாங்குவதை இவங்க முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஆனால் இப்போ கடனில் இருந்து மீளணும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு கடைசியில் ஒரு வழிபாடு சொல்கிறேன். அந்த வழிபாடை பண்ணாங்கன்னா 100% இவங்க எப்படி நம்மளுடைய சபரிமலை சாஸ்தா ஐயப்பன் 18 படியில் அமர்ந்திருக்காரோ அதே மாதிரி இவங்க படிப்படியாக இவங்க கடன் அடைச்சு சூப்பராக வாழ்வாங்க.
சூப்பர் சூப்பர், அருமையாக சொன்னீங்க சார். சார், இவங்களை அதில் மெயினாக ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, இந்த 2026லையாவது திருமணம் கைகூடுமான்னு கேட்டிருக்காங்க சார்.
ம் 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 கண்டிப்பாக சார். இவங்களுக்கு 2026 உறுதியாக திருமணத்துக்காக காத்திருக்கிற நம்முடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதே போல் வெளிநாடு வெளி மாநில பயணங்கள், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இங்கிட்டு பணம் கிடைக்கும், இங்கிட்டு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதே போல் விரைய செலவும் ஏற்படும். அந்த விரைய செலவை இவங்க என்ன பண்ணணும், இந்த வருஷம் முழுவதுமே சுப செலவுகளாக மாற்றிக்கணும். ஒரு பணம் வருதா பட்டுன்னு ஒரு இடம் வாங்கி போடணும். ஒரு பணம் வருதா வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணுமா, ஃபங்க்ஷன் நடத்தணும். ஸோ இப்படி ஒரு சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டாங்கன்னா பணம் இவங்களுக்கு விரைய ஆகாமல் விரைய செலவுகளாக இருந்து அதை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய தன்மையில் செயல்படுத்துனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
ம்
சார், நம்ம பெண் நேயர்கள் 2 பேர் கேட்டிருக்காங்க.
சொல்லுங்க.
அது ஒரே கொஸ்டின் சொல்லிடுறேன்.
ம்
அதில் வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுமான்னு கேட்டிருக்காங்க சார். அது ஒன்று.
கண்டிப்பாக. ம்
ரெண்டாவது வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது, அதாவது 2026லாவது பெண்களுக்கு மாற்றம் உண்டாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
அதாவது விருச்சிகராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் என்பது உறுதியாக கிடைக்கும் போது. ஏன்னா குருவுடைய பரிபூர்ண பார்வை, அஞ்சாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே கிரக ரீதியாக பார்வை கிடைக்குது. ஸோ இந்த பார்வை இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த 2026 அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக உறுதியாக எதிர்பார்க்கலாம். அதற்கான செயல்பாடுகள் இவங்களுடைய ராசியின் அடிப்படையில் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு அன்பான செயல்பாடுகள் எல்லாமே நம்மளுடைய விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த வருடம் கிரகங்கள் ரீதியாக மற்ற கிரகங்களுமே இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்காங்க. அதனால் இவங்க எதிர்பார்த்த ஒரு லட்சியத்தை அடைய போகிறாங்க. ரொம்ப நாளாக மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க, இதை செய்யலாமா வேண்டாமான்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நபர் உறுதியாக செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருமே அவங்களுடைய எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறாங்க.
சார் அருமையாக சொன்னீங்க சார். சார் இன்னும் ஒரு கேள்வி நேயர் கேட்டிருக்காங்க. மீடியா துறையில் வேலை பார்க்குறாங்களாம்.
ஓகே
ஸோ அவங்களுக்கு மீடியா துறையில் எந்த அளவுக்கு இந்த வருஷத்துக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
சார், விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ராசியின் அதிபதி, ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருக்கு சார். அப்போ மீடியா என்பது சுக்கிரனை சார்ந்தது, அதே போல் குருவை சார்ந்தது. அப்போ இந்த குருவுடைய பார்வை சுக்கிரனுக்கு இருக்கு. சுக்கிரனும் 2ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ மீடியா துறையில் இருக்கிற அத்தனை விதமான நம்மளுடைய விருச்சிக ராசி நண்பர்கள் அன்பர்கள் உறுதியாக வெற்றி பெற போகிறாங்க. அவங்களுடைய தனித்திறமை வெளியே கொண்டு வர போகிறாங்க. இவங்களை தேடி பல கலைத்துறை சார்ந்த நபர்கள் தேடி வந்து வாய்ப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய ஸ்டைல் எல்லாமே ஒரு மாற்றத்தை அடைய போகுது சார்.
சூப்பர், அருமையாக சொன்னீங்க சார். சார் நம்மளோட நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து என்னென்னா புதிதாக வேலை தேடிட்டு இருக்காரு.
ஓகே
அதில் அவர் என்ன வேலை தேடிட்டுனா காவல்துறை.
ஓகே
காவல்துறையில் எனக்கு வேலை, அதாவது அரசாங்க வேலைத்துறை எனக்கு கிடைக்குமா, இந்த வருடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ஓகே சார், பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஈர்ப்பு, காந்து ஈர்ப்பு மாதிரி தான் சார். இவங்க முழு கவனம் செலுத்தினாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வேலை வாங்கிடுவாங்க. அதுவும் கவர்மெண்ட் ஜாப்பில் இவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் உயர்ந்த பதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. போலீஸாக இருக்கிறவங்க, காவல்துறை அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் உறுதியாக உயர்ந்த நிலைக்கு போவாங்க. ட்ரை பண்ணுற நம்முடைய நேயர்களுக்கு உறுதியாக காவல்துறையில் ஒரு இடம் கிடைக்கும்.
சார் என்னோட கடைசியாக ஒரு கேள்வி, விருச்சிக ராசி நேயர்கள் ஸோ இந்த 2026 எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா இந்த வருடத்தை பெரிய லெவலில் மாற்றம் உண்டாகும் சார்?
ஓகே. ம் ம் ஓகே சார், நம்ம விருச்சிக ராசியை பற்றி பேசும்போதே நான் தெய்வத்தை சொன்னேன். அதை கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆட்டோமேட்டிக்காக அது வந்தது தான். என்னென்னா சாஸ்தா வழிபாடு பண்ணுங்க நம்ம சொன்னோம். அந்த சாஸ்தா வழிபாடு இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஐயப்பனை போய் வழிபாடு செஞ்சு கரெக்டாக 18 மாதங்கள், 18 படி மாதிரி 18 மாதங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஐயப்பனை மனசார வழிபாடு செஞ்சாங்கன்னா ஒவ்வொரு படியாக இவங்க போகும்போது ஒவ்வொரு இனிப்புகள் வாங்கிட்டு போகணும்.
ஐயப்பனுக்கு வாங்கி கொடுக்கணும். அதே போல் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இவங்க ஒவ்வொரு வட்டமும் பூந்தி, அப்புறம் ஜிலேபி, அப்புறம் லட்டு, இப்படி ஒவ்வொரு இனிப்பு வகைகளை ஒவ்வொரு முறையும் நீங்கள் இவங்க வந்து இவங்களால் முடிஞ்ச அளவு இவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்றவாறு வாங்கி கொடுத்தாங்கன்னா 18 மாதத்துக்கு பிறகு இவங்களுக்கு கடனே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஐயப்பனுடைய முழு அருளும் அவங்களுக்கு கிடைக்கும் சார். அதாவது இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசி நேயர்களுக்குமே மிக சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போகுதுன்னு நம்ம முதல் சொன்னோம். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பு இருக்க போகுது அப்படின்னா, பொருளாதாரத்தில் ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 12 ராசி நேயர்களுக்குமே 2ஆம் இடத்தை குரு பகவான் இந்த வருடம் தான் பார்க்க போறார். ஒரு ராசிக்கு கூட விடப்பட கிடையாது. 2, 11 பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக கிடைக்க போகுது. 2, 11 தான் பொருளாதாரத்தை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பாவகம். அந்த பாவகத்தை யார் பார்க்க போறாரு? குரு என்ற தனகாரனே பார்க்காரு. அதனால நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதே போல தங்கம் விலை உறுதியாக இந்த வருடம் உயரும், நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் நல்ல ரேட் கூடும். ஜூன் மாதத்துக்கு மேலே படிப்படியாக அந்த ரேட் கூடுனதுல கொஞ்சம் ஒரு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டோட்டலாகவே இந்த பழைய ரேட்டுக்கே வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த 2026ங்கிறது பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. யாரெல்லாம் பெண்களை, பெண் குழந்தைகளை கஷ்டப்படுத்துகிறாங்களோ, கொடுமைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனை, முடிஞ்ச அளவு ஹையஸ்ட் தண்டனையான தூக்கு தண்டனைலாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புலாம் அதிகமாக ஏற்படும். அப்போ தப்பு செய்ய தூண்டுகிற அத்தனை விதமான நபர்களுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடம். அதனால் வாழை சுருட்டிட்டு என்ன பண்ணணும், பேசாமல் இருந்தணும். இது யாருக்கு தெரிய போகுது? இந்த பொண்ணை நம்மளுடைய மனைவியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் யார் கேட்க போகிறா? நம்ம சகோதரியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் யார் கேட்க போகிறா? ரோட்டில் போகிற பெண்களை கஷ்டப்படுத்தினா யார் கேட்க போகிறான்னு நினச்சிக்கிட்டு தன்னோட அதிகாரத்தை, ஆணவத்தை செயல்படுத்தினால் உறுதியாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் மாட்டிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பெண் குழந்தைகளை அடிமைப்படுத்தி மாணவ செல்வங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்து மறைமுகமாக இருந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா இப்பயோட நிப்பாட்டிக்கணும். இன்னும் நான் கஷ்டப்படுத்துவேன்னு சொல்லி தில்லா நின்னாங்கன்னா அவங்க வெட்ட வெளிச்சத்துக்கு வெளியே வருவாங்க, அவங்க தண்டிக்கப்படுவார்கள், உறுதியாக மிகப்பெரிய பாதிப்படைவார்கள் என்பது இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். இப்போ நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பெண் குழந்தைகளும் பெண்களும் தைரியமாக இருக்கலாம். எந்த இடத்தில் எந்த தவறு நடந்தாலும் ஓப்பன் டிக்ளராக பயப்படாமல் அவங்க வெளிப்படையாக சொல்லலாம். அவங்க சொல்லும்போது அவங்களுடைய வாழ்வாதாரமும் அவங்களுடைய வாழ்க்கையும் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. உறுதியாக அவர்கள் பாதுகாக்கப்படக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வட்டமைப்பை கொடுத்துருக்கனால அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த 2026 பார்க்க போகிறோம். அதே போல் இந்த 2026 இன்னொரு விஷயம், 2026 வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்ப அமோகமான வெற்றி அடைவது.
பத்திரப்பதிவு போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ விலை கூடினாலும் தங்கத்தை வாங்குற மாதிரி தான் இந்த பத்திரப்பதிவுங்கிறது. இந்த வட்டம் ரொம்ப அமோகமாக நடைபெற போது ஒரு அரசியலை நிர்ணயம் பண்ண அளவுக்கு நம்மளுடைய ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமான வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் பூர்வீக சொத்தை விற்க போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இன்னும் இந்த 2026 27 கடந்த பிறகு முயற்சி எடுங்க. ஏன்னா நல்ல ரேட்டுக்கு போவோம். அவசரப்பட்டு வாங்கிய சொத்தை விற்க வேண்டாம். நல்லா வச்சு பத்திரமா வச்சுக்கோங்க. பத்திரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அது உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார்.
கண்டிப்பாக
இந்த 2026 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பார்த்த உங்களோட வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து மாற்றம் நிகழும்னு நம்புகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த 2026ஆம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் ரீதியாக பொது பலன்களே. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. ஏன்னா அந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 20% வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றம் என்ற சூழ்நிலையை உருவாக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை கேட்டுக்கலாமா, அதை கேட்டுக்கலாமா, நம்மளுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான முழு ஜாதக விவரங்களை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் அன்பாக தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.